Hi friends, good morning, காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னைக்கு வந்து நம்ம வந்து இப்போ வீடியோ எடுக்கிறோம். மிக்சட் சட்னி. ஓகே, இன்றைக்கி காந்தி ஜெயந்தி,
இன்னைக்கு லீவ் டே. இன்னும் ஊரில் பாதி வீடியோ இருக்குது, அதுக்குள்ளே இங்கே வந்துட்டோம்.
அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்ல சொல்கிறீங்களோ?
இல்லை, அதில் பிரியாணிலாம் செஞ்சோம்.
ஆமாம் ஆமாம். மட்டன் வைக்கிறதுக்கு பெரிய குக்கர் இருக்கா?
அந்த அது போதுமா?
ஆ போதும்.
அதான் நல்லா இருக்கு.
கிச்சனில் உங்களுக்கு ஃபேன் இருக்குங்க.
ஃபேன் ஓடுது.
இல்லை இல்லை,
இது வந்து ஃப்ரீயாக போட்டாங்க ஒரு துண்டு
வஞ்சர மீன்.
வஞ்சிர மீன்.
பா,
இங்கே பாருங்க அம்மா,
ஆமாம், இது என்ன மீன் மனுஷன் என்ன விலை இருக்கு? கண்டுபிடிக்கியா?
என்ன வேலை வஞ்சிர மீன் எப்படி இருக்கு?
இவ்வளோ பெரிய பீஸாக இருக்கு.
பொறிக்கிறதா?
கரம் மசாலா தூள் இல்லை, அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கலாம். அத்தா பிரியாணி இலை இல்லையா?
வச்சிருப்பாவ எல்லாம் உள்ளே இருக்கும் ஸ்டோர் ரூமில்.
அங்கே போய் தேடி பாருங்க வாங்க.
அந்த அந்த கத்தி எடு.
நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய போறோம்னா, கறி வாங்கிட்டு வரும்போது ஈரலோட சேர்த்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால ஈரல் மட்டும் இவ்வளோண்டு இருக்கு. நாங்கள் போயிருந்தா ஈரல் நிறைய வாங்கியிருக்கோம்.
ஈரல் கிடைக்காது இங்கெல்லாம். இங்கெல்லாம் ஈரல் வந்து சொல்லி வைக்கணும், தனியாக ஈரல் கிடைக்காது.
அங்கே ஓ அங்கே மாதிரி கிடைக்காதீங்க.
முன்னால் சொல்லி வச்சா ஈரல் கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே ரெண்டு ரெண்டு துண்டு ஈரல் கேட்பாங்க.
ஈரல் போட்டு
இன்னும் இங்கே வந்துட்டீங்க.
கருவேப்பிலை பற்றி கேட்டவல்ல என்ன இது இழு.
அங்கே இருக்கா?
அது அதை இழு, அதை மட்டும் அதை எட்டுமா, அதை எடுத்து ஆ அதை அதை பிடி, அதை எடுத்துரு.
இழுக்கவா? ஆ, நான் நான் இழுக்கிறேன், நீங்கள் எடுங்க.
ஆ ஆ அதுதான் கருவேப்பிலை.
ம்,
அதாவது
போதும் போதும் போதும்.
ம்
கருவேப்பிலை எடுத்தாச்சு.
வேற என்ன வேணும்?
கதவை திறந்து படபடன்னு.
நம்ம வந்து இப்போ பிரியாணி செய்ய போகிறோம். இங்கே பெரிய பாத்திரம் வந்து எங்கே இருக்குதுன்னு தெரியல மேலே, அதனால் தேட முடியல. இதுலேயே செஞ்சு முடிச்சிடலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
பெரிய குக்கர் இருக்கு வேணுமா? இந்த இருக்கு.
ஆமாம், குக்கர் இருக்குது.
இலை
கறி மசாலா பொடி என்ன இருக்குது?
கறி மசாலா பொடி இருக்கா?
பொடி அரைச்சி வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு.
கொஞ்சமாக இருந்தால் போதும், ஏற்கனவே இருக்கு கொஞ்சம்.
பூண்டு எங்க?
என்ன இருக்குது? என்ன காணுமா? காணுமா? இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்.
ஆ போதும் போதும். எப்போ நிறைய இது.
ஈரல் ரெடியா?
ஆ என்னங்க அத்தா? அதை தான் எடுத்தோம். தயிர் மட்டும்.
தயிர் ஓகே.
இது ஓகே வேணும்.
ஆ ஓகே.
இது வீட்டில் வச்ச தயிரா?
ஆமாம், வீட்டில் வச்சேன்.
இதானே வெறும் மிளகாத்தூள்.
வீட்டில் வச்ச தயிர்.
ஆமாம், நான் தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இந்தாங்க ஈரல்.
கரண்டி எடுத்து கொஞ்சம் கரண்டி
ஈரல் சாப்பிட்றீங்களா?
ஈரல் கொடுங்க சாப்பிட்டோம்.
ஒன்றே ஒன்று தானே கேட்டேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இவ்வளோதான் வந்துட்டாரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மொத்தம் இவ்வளோ தானே?
ஆமாம், எல்லாரும் கையில் வச்சு சாப்பிட்டு.
ஆ,
அதே பிரியாணியில் போட்டால் ஒரு மாதிரி மாறிடும்.
மாறி இருக்கும்.
பிரியாணிக்கு டேஸ்ட்டு வந்துடும். இப்படி தனியாக அதனால செஞ்சு
கடை கடைன்னு செய்து அது தாத்தாவை வர சொன்னேன் பாருங்க வந்து. இப்போ கல்யாண வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்றணும்.
தயிர்.
விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டா
ம்
எப்படி இருக்கு ஈரல்?
சூப்பர்.
நீ எப்படி எடுத்து சாப்பிட்ற ஈரல்?
வரேன்.
இல்லை நேரம்.
நல்லா இருக்கா?
ம்,
ம்
சூப்பராக இருக்குது. என்னத்தெல்லாம் போட்டு கிண்டுனாலும் தெரியல,
ஆ
என்னத்தெல்லாம் போட்டு கிண்டுனாலும் எனக்கு வாங்கிட்டு சொல்ல வைக்க தெரியாது.
ம் தள்ளுங்க.
இது என்ன தண்ணி குடத்துல?
ஆ, நல்ல தண்ணி, ஃபில்டர் தண்ணி.
இது பத்து வீட்டுக்கு போகுமே வாசனை.
வாசனையோடு சேர்ந்தால் தான் டேஸ்ட்டு சேரும்.
ஊறட்டும், அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன, உங்கள் மருமவா நல்லா வித விதமாக சமைச்சி வச்சுருக்கா, வச்சு சாப்பிடுதா. நீங்களும் போக வேண்டியது தானே, ஒரு வாரம் இருந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வர வேண்டியது தானே அப்படிம்பாங்க எல்லாரும்.
எல்லாரும் பக்கத்தில் எல்லாரும்.
கோழியை பிடிச்சி போட்டாச்சா?
ம்
இந்த மெடிக்கல் திறந்துருக்கா, அந்த பிள்ளை பார்க்கலையா உங்களை?
பார்க்கலையா? எந்த மெடிக்கலு?
இந்த இந்த வரிசையில் ஒரு மெடிக்கல் இருக்குது, அந்த பிள்ளை தான் ஒயாம பார்க்கணும் பார்க்கணுங்க.
ஆ
ஒயாமல் சொல்லிக்கிட்டே இருப்பான். வந்தால் சொல்லுங்கள், உங்கள் மருமக வந்தால் சொல்லுங்கள்.
எய்த்தால பார்த்தாங்க.
எனக்கு வேணாம் பாட்டி, குடுங்க குடுங்க.
இந்தா.
அவன் கேட்டு
எனக்கு வேணாம், குடுங்க குடுங்க.
நிறைய பேர் பார்க்கலாம்.
மிளகாத்தூள் ஏன் இந்த கலரில் இருக்குங்க?
பழைய அந்த இது வயக்காட்டில் உள்ள வத்தல் இது இப்போ வாங்கி வச்சிருக்கிறது சோப்பாக இருக்குது.
வயக்காட்டில் ம்
அதான் அப்படி இருக்கு.
ஆமாம், ஏன் மஞ்சள் க மஞ்சத்தூள் கலரில் இருக்கு?
ஒவ்வொரு ஊருக்கும் மிளகா மாறும்டா.
உங்கள் மகன் குண்டா இருப்பானா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுக்காரி நல்லா சமைச்சு கொடுக்கா.
அப்படின்னாங்களா?
ஆமாம். jeni டெய்லரு என்ன டெய்லர் வேலையும் பார்த்துட்டு பெரும்பாலத்தில் எங்கள் அத்தான் பிள்ளைகள் பூரா கேட்பாங்க. இங்கே நிறைய பேர் இருக்காங்க காட்டில்.
இது சும்மா போட்ட மீன்.
எது
அந்த மீன் கடைக்காரருக்கு உங்களுக்கு தெரியாதோ?
எவ்வளோ இங்கே மீன் விலைலாம்?
தெரியும்? அப்பாவை தெரியுமா?
பாளையங்கோட்டைக்குள்ள இருந்து வந்திருக்காங்க அவங்க. இங்கே கிடையாது ஊர்.
அப்படியா? அப்போ புதுசாக வந்திருப்பாருப்பா.
அதாம்மா நம்ம இந்த பள்ளத்தில் கறி வாங்குவோம்ல, அதில் கொஞ்சம் தூரம் போனால் ரைட் சைடே இருக்குல்ல ஒரு கடை.
ஆமாம். ஆ, அதுக்கு அடுத்தால தானே இருக்குது,
அதான் அங்கே தான் லைனாக இருக்கும்.
அந்த வரிசையில் தானே?
ம் ஒரு புருஷனும் ஒரு பொண்டாட்டி இருப்பாங்க.
அதில் தான் அப்பாவுக்கு தெரியும். ஆமாம், அப்பாவுக்கு தெரியும். அப்பா பேர் சொல்ல தெரியலையோ?
போன வாட்டி அங்கே தான் வாங்கினோம்.
என்ன தெரியலன்னாங்க.
நான் நானும் தாத்தாவும் அங்கே தான் போய் வாங்கினோம்.
ஒரு தடவை தாத்தாவும் அண்ணாவும் கூப்பிட்டு போனோம். இது எவ்வளவு?
சென்னையோட விலை அதிகம் அங்கே இல்லை, பெரிய மீன்னால.
இங்கே தானே? கேசரி போட்டு
எவ்வளோ கிலோ வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினோம். எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினோம் துண்டு போட்டு.
அப்படியா? எண்ணூறுரூவாயா? நான் எட்டு நாள் கறி வச்சுருக்கோம்.
எட்டு நாள் கறி வச்சிருவாங்களாம்.
ஒரு நூறு நூறுரூவாய்க்கு வாங்கி அங்கே சால மீன் நிறைய வாங்கி வச்சிருக்கிறது.
இப்படி தான் யூடியூப்ல
ரெண்டு பேர் இருந்தா எட்டு நாளைக்கு தான் கறி வைப்பாங்க.
இப்படி
ரெண்டு பேரும் வந்து வயசானவங்க சாப்பிடவே மாட்டாங்க.
மீன் கறி சட்டி அப்படியே கிடக்கும். மீன் வச்சா நல்லா ருசியாக இருந்தாலும்
நம்ம வீட்டில் நைட் காலைல செய்கிற சாப்பாடு மத்தியானம் இருக்க மாட்டுது.
ஹைதராபாத் போனாலும் பிரியாணி, களக்காடு வந்தாலும் பிரியாணி.
இங்கே பிரியாணி தான் விரும்பி கேட்குறாங்க.
ஆ
மட்டன் பிரியாணி ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு.
நேயர் விருப்பமா?
அப்பா தான் கொண்டு போவார்.
நீங்கள் ஹைதராபாத் வரணும்னு ஆசை இல்லையா உங்களுக்கு?
நீங்கள் அடுத்த தடவை போகும்போது சொல்லுங்கள், வந்துருங்க.
ம் ஆ தூத்துக்குடியிலேருந்து டைரெக்டாக வருதான், உப்பளத்துலேருந்து.
கோழி என்ன செய்ய? கோழி ஆமாம், ஒரு தாத்தா ஒன்றா ஒன்றாந்தேதி கரெக்டாக கொண்டு வந்துடுவார். வந்து தட்டி தந்துட்டு போவார். கேசரி போடுறது தானே இதுதான்.
ம்
நெய் எங்க?
ஐயா நான் அண்ணா இருக்கு முதல்ல டப்பாவில்.
கேசரி பவுட்ரு
அதான் அதான் அதானி பாரு, இதுதான் கேசரி பவுடரு.
கையில் வச்சுட்டு போ.
இல்லை, நெய் இப்போ தான் கொடுத்தாவா தானே.
வேற வேணுமா காணுமா? ஆ
போதும் போதும்.
நல்லா கேசரி எப்போ கிண்டதே கிடையாது. இனிப்பு இனிப்பு கேசரி கிண்டதே கிடையாது இப்போ.
ஆ, என்னது?
கேசரி செஞ்சு தருவா?
ஆ ஆ
எங்கள் அம்மா வந்து கேசரி கேட்டாங்க, அதனால் செஞ்சிட்ருக்கிறேன்.
உங்களுக்கு நெய் அங்கே கிடைக்க நிறைய
நெய்யா? நெய் கிடைக்கும். என்ன நீங்கள் நெய் தயாரிச்சிருக்கீங்களா?
நெய் ஆடை இருக்குது, எடுக்கலை. நான் இதை கொஞ்சம் இருக்குது.
ம்.
அப்போ அப்படியே ஆடையை கொடுத்துருங்க, நான் எடுக்கிறேன்.
இது நெய் இல்லை,
ஆமாம், ம் ம் அன்னைக்கு எடுத்து இந்த நெய்யை கொண்டு போறீங்களா?
ஆடை எங்கே இருக்குது? இதுவா?
போட போட்டி.
இது என்ன நெய்?
ஆ எடுத்து இப்போ நெய் வேணும்ல, அங்கே வச்சு இதாகிட்டு போதுமா நெய்? வேறு என்ன இருக்கு?
ரவையில் நெய்யை போட்டு இது பண்ணிவிட்டு தண் தண்ணியை ஊற்றிடுறா.
தண்ணியை ஊற்றிட்டா
ஆமாம்.
அப்படியே இப்படியே செய்வோம்.
ம்.
அப்படி செய்து நாங்கள் கிண்டி வச்சுக்கிட்டு தண்ணியை ஊற்றிட்டு இந்த இது
ஆ
தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரவையை தூக்கி போட்டு கிண்டுவாங்க.
கேசரி பவுடர் எல்லாம் போட்டு ரவையை வறுத்து தனியாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதில் கிண்டுவோம்.
ஆ ம்
இன்னொரு ரவை இருக்குது தெரியுமா? இந்த இது கேசரி கிண்டுறது.
வேலை டக்கு டக்குன்னு முடியும், வேற ஒன்றும் இல்லை. வறுத்துடுறோம் ரவையை. வறுத்ததுக்கு அப்புறம் தானே நெய் ஊற்றுறோம்.
ம்
ம்.
இப்போ சர்க்கரையை போட்டுருவோம்.
இது ஈஸி தானே. அப்பப்போ கிண்டி சாப்பிடணும்னா சுகர் சுகரை பார்த்துட்டு தான் கிண்டி சாப்பிடணும்.
ஆ. மஞ்சள் கலர்.
சூப்பராக இருக்குமே இது.
கருவேப்பிலெல்லாம் முருங்கைக்காலாம் பறிச்சுட்டு போறீங்களா?
ஆ, அங்கே முருங்கை சீசன் தான், வேண்டாம்.
ஆ ஆ அப்படியா? இப்போ இறக்கிட்டு அடிக்கடி கிண்டி விடுவேன். இதே மாதிரி
நெய் எங்கே வச்சிங்க?
மேலே வைக்க விடாதுல்ல. நெய்யின்னா நல்லா இருக்கு.
முந்திரி பருப்பு
இந்தா இந்தா.
அதையும் போட்டு தண்ணியை எடுத்து கொண்டு ஊற்றணும். நல்லா பிடிச்சி வச்சுருக்கேன். பூனை வந்து ஒரு வீட்டில் வளர்த்து பாம்பை தூக்கிட்டு வந்துட்டான் வீட்டுல. அதுக்கு தான் பூனை வேண்டாங்க. ஏன்னா மெட்ராஸுக்கு கொண்டு போக சொல்லணுமா அவங்க? அப்போ சொல்லுதா
ம். கேசரி ரெடி.
கேசரி. இந்த கேசரி வாடகைக்கு எங்கே பூனை வந்து போகுது?
அது சாப்பிடுமா?
இன்னும் வாரே இப்போ அது மீனுக்கு வரும். வேறு என்ன மீன் தான்.
மாமா கேசரி கொடுக்கவா?
ம் கொடு. இந்த
ஆ. இப் இப்போ
கொஞ்சம் கொடுத்தா அவங்களுக்கு சுகர் குறையா இருக்குது, நூற்றம்பது தான் இருக்குது.
கொஞ்சம்தான்.
சுகர் கம்மியாக தான் இருக்குது, நூற்றம்பது தான் இருக்குது.
அப்படியா?
ஆமாம், சாப்பிடலான்னாவோ.
சாப்பிட்லாமா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
பொன்னாடை பொருத்தியாச்சு மாமனாருக்கு.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
ம்
போதும்,
இது ஆ
நல்லா இருக்கு.
ஸ்வீட் நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
போதும் மேம், நான் சாப்பிடணும்.
நெய்யை போத்தணும்,
ஆ
ம்
நெய்யை போத்தணும்.
கண்டா காலியான அப்புறம்
வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து
ஏதாவது வெண்ணி கிண்டி, ஓ அது அவ்வளோதானே நெய் வறுக்கும் போது கிண்டாலும் அவ்வளோதானே.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுவேன், தாளிக்கும் போது ஊற்றுறாங்களா?
ஓ அது ஆ முந்திரி பருப்பு
முந்திரி பருப்பு.
இது ஒரு பெட்ரூமு.
இது பெட்ரூம் இல்லை, இது ஸ்டோர் ரூம்.
காட்டிடாத
இதுக்கப்புறம் காமிக்க முடியாது.
அங்கே ஆட்களாக இருக்கு.
காயலாங்கடை
ம் கிரைண்டர்லாம் நல்ல கிரைண்டரு. எத்தனை வருஷம் ஆச்சு மொதல் மொதல் வாங்கின கிரைண்டர்.
ஒரு நாள் டைம் ஆகுது சொல்லிக்கலாம்.
இந்த மட்டன் பீஸ் இல்லாமல் மட்டன் பீஸ் இல்லாமல்
ஆ இந்த அப்படின்னு இருக்கு அக்கா.
அக்கா ஹலோ.
தயிர் பச்சடிக்கு ஸ்பூனை
ம்
ஆமாம் சாப்பிட்டு.
நான் தான் போட்டேன்.
ஆமாம் அங்கே தான் வந்திருக்காவ.
உப்பு போட்டியா?
சாப்பிட்றதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
ஆ
நேரம் ஆயிட்டுல அங்கே கொஞ்சம் சாமான் தான். ஆ
சரி.
ஆ ஆ சரி.
இன்னொன்று வைக்கிட்டா மாமா?
ம் ஆ
ஆ ஆமாம் பார்த்துக்கோ.
கொடுத்தா
பிரியாணி, ஆமாம் மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கு. ஆமாம் வரியா சாப்பிட்றதுக்கு? அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி விடு விடு.
நீனும் வந்து உன் பிள்ளைகளும் வந்து.
ஆ ம்
ஆ சரி வீட்டுக்கு போயிட்டு இருக்கியா? சரி அங்கே போன பிறகு பேசுன.
ம் ஓகே.
ஆ சரி ஆ சரி பார்த்துக்க, உடம்பு பார்த்துக்க. ஆ சரி.
சும்மா வாங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம் அவ உடனே நாளைக்கு போகிறாங்க.
தண்ணி வேணுமா?
என்ன
தம்பி, இந்த மட்டன் எடுத்து
ஆ
மீன் எடுத்துக்க.
எடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஆஹா, இருக்கு.
மட்டன் நல்லா சாப்பிட்டுட்டா
ஆ ஆ வேணாமா?
பிரியாணி ரெடி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
மீன் சாப்பிடுங்களா?
ம்
மீன் சாப்பிடு.
பிரியாணி, மீன்.
நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா, இது எந்த ஏரியாங்க? மூங்கிலேடியா?
இது களக்காடு மலை போகிற வழி.
களக்காடு தலையணைக்கு போகிற வழி. எல்லாரும் குளிச்சுட்டு வேக வேகமாக வராங்க. இங்கே அழகாக இருக்குது வீடெல்லாம்.
நம்மளுக்கும் ஒரு வண்டி கிடக்குது.
இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா பயங்கரமான ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே மேலே தண்ணி விழுது,
பயங்கரமான தண்ணி தண்ணி எவ்வளோ தண்ணி விழுது பாரு. நிறையா தண்ணி விழுது.
மழை பெய்யுதுன்னு அர்த்தம் அப்படின்னா. இங்கே ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது.
எங்கள் ஊர் இளைஞர்கள்லாம் குளிச்சுட்டு வராங்க. மலை ஏறிதோம். இதான் மூங்கிலடி ஊர் அந்த சைடு.
ஆ இது எல்லசாமி
எல்லா சாமியும் பரவாயில்ல, குளிக்க விட்றாங்க உங்களுக்கு. அவங்களாம் மலையடி வாரத்தில் இருக்காங்க. ஆ இது ஃபுல்லாக வயலாக தான் இருக்குது.
தோப்பு. எவ்வளோ அழகா இருக்குது. இதெல்லாம் சென்னையில பார்க்கவே முடிய மாட்டேங்குது. என்ன பண்றது? ஆடுகள், மாடுகள்.
ஆடுகள், மாடுகள்.
அம்மே ரோட பாருங்க,
ம் நம்ம டிடிஎஃப் மாதிரி ஆகிட்டோம். அந்த தண்ணி தெரியுது, தெரியுதா?
மலைய பாருங்க. ஆமா, இந்த தண்ணி வர இடத்துலதான் தலையணையா வரும் கீழே.
கீழே வரும் அங்கே வரலாம்.
ஆமா, செம்மையா இருக்கு.
நாங்கள் வாரம் வாரம் அங்கே வந்துடுவோம் குளிக்கிறதுக்கு. சண்டே சண்டே ஆனால் வந்து குளிச்சுட்டு.
வாரம் வாரம் தான் வருவீங்களா? நான்லாம் இருந்தேன்னா டெய்லி வந்துருவேன். எங்க பழம்பழம் கிடைக்குது இங்க.
வாசமாக இருக்க.
ம் ம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாங்க.
அதான் சொன்னல, எல்லாம் அடிச்சு பிடிச்சி வருவாங்க.
இது வந்து தலையணைக்கு போகிற வழி. அந்த வழியில ஒரு கடை திறந்துருக்காங்க.
சாப்பிட்டேன் கிடைக்கல.
லைம் சோடாலாம் போட்டு கொடுப்பீங்களா?
இல்லைண்ணே இப்போ போடல. இல்லை இல்லை கருப்பு இல்லை வந்து.
ஆ இல்லை.
பனம்பழம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா அந்த மரத்துல இருக்கு. யார் எடுத்து தருவா?
ம்
அவ்வளோ வாசனையா இருக்கு வேற.
அது கரெக்டாக வாசனை வருது இப்போ.
ம் அதான்
அது யாராவது எடுத்து தருவாங்களா கேட்டா?
இல்லைக்கா இப்போதைக்கு அதான் கீழே விழுந்தது தான்.
ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு காரு வந்துகிட்டே போதே.
காசு வேணாம்.
இது இந்த மீட்டிங்
எங்கே மீட்டிங்கு?
மேலே ஒரு மீட்டிங் இருக்கு கட்சி, அதனால தான் அப்படின்னு
அப்படியா? கட்சி மீட்டிங்கா?
இங்க ப்ராப்பரா பிரியாணிலாம் போட்டா ஓடாதா?
போடுங்கக்கா. இப்போதான் தண்ணி வந்துருக்குக்கா. நேற்றுக்கு நேற்றுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா குளிச்சிருப்பீங்க.
ம்.
இது வாடகைக்கா கடை, சொந்த கடையா?
இல்லை நம்ம கடை தான்.
அப்படியா? ஏன்னா சீசன் அப்போ தான் இங்கே வியாபாரம் இருக்கும்.
வாடகைக்கு தான். ஆமாண்ணே, கீழே நம்ம ஹோட்டல் தான் வச்சுருக்கோம்.
ஆ மூங்கிலடிலையா?
கீழே எங்கள் ஹோட்டல் தான் வச்சுருக்கோம்.
ஓ, அந்த டேனிங்கில் ஒரு கடை இருக்காதோ முதல்ல?
ஆமாம், பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட் இருக்குல்ல.
ஆ அப்போது இந்த புரோட்டாலாம் போடுவீங்களா அப்போது?
பிரியாணி மட்டும் போடுவேண்ணே. இப்போ தான் ரொம்ப கொஞ்ச நாளாக இல்லை, ரொம்ப நாளாக போடலை.
ஓ, இப்போ காலையிலே கிளம்புவாங்களே, அவங்களுக்கு புரோட்டா கிடச்சா நல்லா இருக்கும்பாங்களே.
போட்டா
நாங்கள் அங்கே வாங்கிட்டு வருவோம் ராஜா ஹோட்டலில்.
ஆ ஹாஜா ஹோட்டலில் வாங்கிட்டு ஏதாவது பிரியாணி போடுவாங்க.
ம் ஆ
அப்புறம் இப்போ போடலை ரொம்ப நாள்.
இப்போ என்கிட்ட அவங்க தான் வந்து ஒரு எழுபது பாட்டில் தண்ணிக்கிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஓ,
ஃபுல்லாக தண்ணி இருந்து தண்ணி பூரா ஆகுதுன்னா.
ஆனால் இவங்கெல்லாம் குளிச்சுட்டு தான் வராங்க. அதான் இந்த கிடக்கு பாரு.
நான் எனக்கு பயமா இருக்கு, நான் கை வைக்க மாட்டேன்.
ம், அங்கே பனை மரமே விழுந்து கிடக்கு.
பழசுங்க மக்கி போச்சு ஈய.
ம், இந்த சைடு பழம் இருக்குது.
இல்லை
இப்படி உடனே எடுத்ததுன்னா ஈஸியாக கிடச்சி. இந்த உள்ள ஒன்று கிடக்கு.
இந்தாங்க. இங்கே வந்து ஊருக்குள்ளேயே அல்வா விற்பாங்க. அந்த அல்வா கடை சாயந்தரம் நல்லா சுட சுட கிடைக்குமா? அந்த அல்வா வந்து இங்கே தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன அல்வாங்க உங்க கடை பேர்?
தாத்தா கடைன்னு சொல்லுவாங்க.
கடை பேர் கிடையாது. இதுதான் எல்லாரும் ஊர் மக்கள் சொல்ல தாத்தா கடைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இந்த அல்வா கிண்டிட்டு இருக்கிறாங்க.
இனிமேல் தான் ரெடி ஆகும். அல்வா எந்த மாவுல செய்வீங்க?
மாவு கிடையாது, கோதுமை, சம்பா கோதுமை.
ஓ,
கோதுமை சம்பாவா?
ம்.
ஆனால் நல்லாயிருக்கும் அங்கே அல்வா.
சுட சுட நல்லா.
நீங்கள் என்ன போடுறீங்க? முறுக்கா?
காரக்கு
காய்ச்சல்
ஆ,
காரக்கு
காய்ச்சல்
காரச்சவா?
ம், வீட்டில் உட்காந்து செய்கிறாங்க பாருங்களேன்.
ம்.
எப்பா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை இருக்குமா உங்களுக்கு?
எங்களுக்கு மதியம் தான் வேலை.
இல்லை, மத்தியானம் அல்வா. மதியம் தான் வந்து டெய்லி ஃப்ரெஷ் எல்லாமே டெய்லி அப்பப்போ போட்டு கலக்கிடுவோம்.
ஓ, மதிய ம், அதுதான் தெரியும். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அல்வா சாப்பிடுவோமா?
எக்ஸ்ட்ரா போட மாட்டோம்.
ம் ம்
சாயங்காலம் மட்டும் தான் சூடாக இருக்கும். எல்லாம் ஆறிடும்.
ம்.
என்னைக்கு உள்ளதுன்னு கேட்பாங்க.
ஆமாம்,
அதனால தான் நாங்கள் எப்போதுமே மத்தியானம் தான் வந்து கடையாக இருக்கும். ஆர்டர் கேட்டுனா மட்டும் காம்பாரம் போட்டு கொடுப்போம். நீங்கள் முதலே சொல்லிங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னீங்க காம்பாரம் போட்டு ரெடி
போட்டு வச்சுருங்களோ?
ஓ,
மறுநாளே சொல்லணும். மறுநாள் மத்தியானமே சொல்லணும்.
செஞ்சு சென்னைக்கு அனுப்புவீங்களா?
சொல்லி அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா கொரியர் சார்ஜ் போட்டு கொடுத்தீங்கன்னா அனுப்பிடுவோம்.
ஆ, அனுப்பிடுவேன்.
அட்ரஸும்
கால் கிலோ அல்வா எவ்வளோ?
கால் கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபா.
கரெக்டாக ஐம்பத்தஞ்சு
இப்போ இது இன்னும் கரெக்டாக இது எவ்வளோ நேரம் ஆகும்?
மூணு மணி நேரம் ஆகும்.
அஞ்சு நேரம், இன்னும் மூணு மணி நேரம் ஆகும்.
அதாவது அல்வா ஏற்ற நேரத்துக்கு மூணு நேரம் ஆகும்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அரை முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஆசிட் மாதிரி இருக்கும்.
கரெக்டாக பிடிக்கிறேன் கரண்டியா?
ம், சரி, நீங்கள் எழுதி கொடுங்க. அல்வா கிண்ட ஆரம்பிச்சாச்சு வந்து.
திருநெல்வேலி மருமகளாயிட்டு அல்வா கிட்ட தெரியலன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ஆ ஆ, அதுக்காக கிண்டிட்டேன்.
ஆமா, ஊருக்கே அல்வா கொடுக்குறீங்கல்ல நீங்க.
ஆ.
எப்படி கட்டாம பாரு.
எண்ணூற்றி
எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அன்னன்னைக்கு செய்கிற அல்வா தான், பழைய ஸ்டாக்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு செய்கிற அல்வா அன்னன்னைக்கு கொடுத்துருவாங்க.
இருக்கிறதுலையும் நான் தான் ஸ்டைலாக இருக்கேன். இருக்கிறதுலையும் நான் தான் ஸ்டைலாக இருக்கேன்.
இது மட்டும் சத்தம் ஓவராக வருது என்ன மாதிரி.
ம். அதில் ஈரம் இருக்குது, அதனால சத்தம் வருது. ஈரம் இருக்கிறதுல சத்தம் வரும்.
இதை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அந்த சட்னி வந்து.
ம்.
இதுக்கு தேங்காய் இருந்தால் நல்லாயிருக்கும்.
தேங்காய் இருக்க பெருசாக ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கியா?
அது ஏன்னு தெரிலங்க, அந்த தேங்காய் வந்து
அதை அதை பார்த்தேன், ஏன் இவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு?
பயங்கரமாக இல்லைங்க.
அங்கே இருக்குது.
இந்த தேங்காய் நான் கிரேஸில் தான் தேங்காய் வாங்க போனேன்.
ம்.
போனால் எல்லா தேங்காவும் வந்து கோண கோணையாக இருந்தது. எதனால்?
ம்.
இதை விட பயங்கர கோணையாலாம் இருந்தது தேங்காய்.
இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு. அங்கே பாரு, இங்கே இருக்குது.
கிராஸாக இருக்குது பாருங்க ஒரு மாதிரி.
ம், ஆமாம்,
இளநீ அப்படி வந்திருக்குமோ?
அடுக்கடுக்காக இருக்குது. மூணு அடுக்கு இருக்குது.
இளநீ அப்படி வந்திருக்குமோ?
இளநீல தானே வரும்.
ம்.
நல்ல தேங்காய் நல்லாயிருக்கும். இல்லை.
தேங்காய் போடாமே வைக்கலாம் இந்த சட்னி.
ம்.
இந்த ஆஃப் பண்ணிடலாம்.
புரிஞ்சுதா?
ம், வெந்துருச்சே. இந்த சட்னி வந்து எதுக்கு நல்லா இருக்கும்னா, பிரெட் ஆம்லேட் போடுறோம்ல,
ம்.
பிரெட் ஆம்லேட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
அவன் எடுத்து எப்படி சாப்பிடுவான்? எடுத்து தனித்தனியாக எடுத்து சுற்றி சுற்றி சாப்பிடுவான்.
அவன் ஊற்றி வச்சு சாப்பிடுவான். அப்புறம் நான் எப்படி டெக்கரேஷன் காட்டுறது?
ம்.
காலையில் டிஃபனி தான், மத்தியானம் சாப்பாடு செய்வேன். அப்போ அதையும் பாருங்க. என்ன விமல்
அதை எப்போ பார்க்கணும்?
செய்யும் போது பார்க்கணும், சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்ப்பேன்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு.